இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு சுந்தர் சினா பேய கூட கிளாமராக காமிக்கிற டேரக்டர் தானே தெரியும். ஆனால் நைன்டீன்ஸில் இருந்து இப்போ வர டாப் ஃபைவ் பாக்ஸ் ஆஃபீஸில் இவர் படம் கண்டிப்பாக ஃபஸ்ட் இடத்த பிடிக்கும்.
சிக்கு புக்கு சிக்கு ரயில் வண்டி சின்ன சேலம் போற வண்டி.
நைன்டீன்ஸில் இருந்த சங்கரும் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. மாஸ் படங்களை கொடுத்த ஹரியும் இப்போ சரியாக படங்கள் பண்ணுறது இல்லை. இந்த நிலையில் நைன்டீன்ஸில் இருந்து டூ கே வரைக்கும் டாப் டைரக்டர் பட்டியலில் நம்ம சுந்தர் சி ஃபஸ்ட் இடத்துல இருக்கார். இப்படிப்பட்ட படங்களை எடுத்த நம்ம சுந்தர்சியோட ஃபிலிமோகிராஃபி பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம்.
இதாண்டா அருணாச்சலம் நான் தாண்டா, அன்னை தமிழ்நாட்டுல நான் அனை.
சுந்தர்சி டைரக்ஷன்னாலே அது மசாலா கலந்த படமாக தான் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் சுந்தர்சியோட நைன்டீன்ஸில் ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடியை வச்சு ரிலீஸ் ஆன படங்களும் இருக்குது.
பூக்கள் அவளை பார்த்து பார்த்து.
அதில் சுந்தர்சி ஃபஸ்ட்டு டைரக்ஷனில் ஜெயராமன், குஷ்பு, கவுண்டமணி நடிப்பில் நைன்டீன் நைன்டி ஃபைவ்ல ரிலீஸ் ஆன படம் தான் முறைமாமன்.
நீங்க யாருண்ணா?
நான் உன் அண்ணன்.
இல்லண்ணா.
என்னது இல்லையா?
என் தெய்வம் அண்ணா, என் தெய்வம்.
தம்பி
ஃபஸ்ட்டு படத்துலேயே ஃபுல்லாக லவ்வையும் காமெடியும் இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம கவுண்டமணியை அவ்வளோ ஃபன் பண்ண வச்சிருப்பார் நம்ம சுந்தர்சி.
என்னோட முதல் படம் ஒரு ஃபைட் மாஸ்டர், டான்ஸ் மாஸ்டர் வரைக்கும் கூட்டு போயிட்டேன். முறைமாமன்ல போட் ஓட்டுனது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஊர்.
இந்த படத்தை நம்ம வித்யாசாகர் மியூசிக் பண்ண எல்லாரையும் இந்த படம் மூலியமாக நம்ம சுந்தர்சினா யாருன்னு திரும்பி பார்க்க வச்சாரு. இந்த படத்தில் ஜெயராம் கவுண்டமணியோட அண்ணன் தம்பி கெமிஸ்ட்ரி எல்லாம் இந்த படத்தில் ஃப்ரெஷ்ஷான காமெடியாகவே பார்த்தாங்க நம்ம நைன்டீன் கிட்ஸ்லாம்.
பட் நம்ம எழுதும் போது அண்ணன் அப்படிம்போம். ஸோ அவர் படிக்கும் போது அண்ணன் தான் ப்ரொனன்சியேஷன் அவருக்கு.
சுந்தர்சியோட எல்லா படமும் ஹிட்டாக காரணம் அவர் யூஸ் பண்ணுற டைமிங் காமெடியும் இன்ட்ரெஸ்டிங் ஸ்க்ரீன் பிளேயும் தான்.
அப்பு, இவனுக்கு வேலை வெட்டி இல்லாதனாலதான் வம்பு தும்பு பண்ணிட்டு இருக்கானுங்க. இப்ப என்ன பண்றது? ஒரு பேங்க் ஒண்ணு கட்டி விடு.
நைன்டீன் நைன்டி சிக்ஸில் வந்த உள்ளத்தை அளித்தால் படம் சுந்தர்சிக்கு ஃபஸ்ட்டு பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு.
உள்ளத்தில் உருவானதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு சம்மந்தம் இல்லாத பேர் தான் நான் சொல்லணும், நக்மா.
ஃபஸ்ட்டு படமான முறைமாமன் நல்லா இருந்தாலும் பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு ஃப்ளாப் மூவியாகவே இருந்துச்சு நம்ம சுந்தர்சி கெரியரில்.
மன்னவனே ஆசை காதலனே.
அதுக்கடுத்தது உள்ளத்தை அளித்தால் படம் இருக்குது. இந்த படத்தில் காதலையும் காமெடியையும் மையமாக வச்சு நம்ம கார்த்தி, ரம்பா, மணிவண்ணன், கவுண்டமணி நடிப்பில் சிற்பி மியூசிக்கில் இந்த படத்தில் இருக்க எல்லா சாங்கும் காமெடியும் இப்போ வரைக்கும் மக்கள் மனசில் நீங்காமல் இருக்குது.
யோ, டெம்போலாம் வச்சு கடத்திருக்கீங்க, கொஞ்சம் பார்த்து போட்டு விடுங்கய்யா. ஓஹோ, டெம்போலாம் வச்சு கடத்திருக்கானப்பா.
இந்த படம் நம்ம சுந்தர்சியோட கெரியரில் ஒரு திருப்பு முனையாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். இப்போ இருக்க சுந்தர்சி மூவிஸில் நம்ம காமெடிக்குனா சந்தானம், யோகி பாபு இருக்காங்க. அதே மாதிரி நைன்டீன்ஸில் நம்ம சுந்தர்சி மூவினா கவுண்டமணி எப்போவுமே இருப்பார். அவரோட படங்களுக்கு கவுண்டமணி பெஸ்ட்டை தருவார்.
உங்ககிட்ட பாடி ஏமாத்திருக்கான். இவன் யார் தெரியுமா? யாரு? சின்ன வயசுலயே காண.
அடுத்த படத்தில் இதே காம்போல வெளிவந்த மேட்டுக்குடி மூவி இருக்குது. இந்த படத்தில் கார்த்திக், கவுண்டமணி நடிச்சிருப்பாங்க.
உள்ளத்தை அளித்தால் வெற்றிக்கு அப்புறம் அதே காம்போல வெளிவந்த மேட்டுக்குடி மூவியும் ஒரு வெற்றி படமாக இருந்துச்சு நம்ம சுந்தர் சி கரியரில்.
ஸோ ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டராக எனக்கு ஒரு பெரிய சவாலாக இருந்துச்சு. ஏன்னா இத்தனை விஷயத்துக்கு நடுவில் தேவையான அளவுக்கு ஹியூமர் வைக்கணும்.
இந்த படத்திற்கு அப்புறம் நம்ம சுந்தர் சினாலே இவர் வந்து இப்படி தான் படம் எடுப்பாருன்னு சொல்லி மக்களுக்கு சொல்ல வச்சாரு இந்த படம் மூலியமா நம்ம சுந்தர் சி.
பிக்காசோவின் ஓவியம் ஒன்று
அடுத்த படம் ஒரு மெயினான படம் சொல்லலாம். நம்ம சூப்பர் ஸ்டாரோட அருணாச்சல படம் இருக்குது. இந்த படம் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த அருணாச்சலம் படத்தில் வர சாங்ஸ் எல்லாம் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கு வந்து அருணாச்சலம் படத்தை வந்து நம்ம சுந்தர் சி தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காருன்னு சொல்லி யாருக்குமே தெரியாது. ஏன்னா இந்த படத்தோட கான்செப்டே வேறு. நம்ம சுந்தர் சி வந்து அவுட் ஆஃப் போர்ஷனில் இந்த படத்தை வந்து எடுத்திருப்பார். இந்த படத்தோட டைம் லைனே வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம சுந்தர்சினாலே வந்து லவ் இருக்கும், காமெடி இருக்கும், ஃபுல்லாக வந்து கிளாமர் வச்சுருப்பார். ஆனால் இந்த படம் வந்து அவுட் ஆஃப் போர்ஷனில் நம்ம ரஜினிக்காகவே பண்ண மாதிரி இருந்துச்சு.
தனக்கென வாழ்பவன் இருக்கையில் இறக்கிறான் பிறக்கென
இந்த அருணாச்சலம் படத்தை நைன்டீன் நைன்டி செவனில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படம் வந்த காலத்தில் இந்த படத்தை பற்றி எல்லாருமே பேசுனாங்க. இந்த படம் வந்து அவ்வளோ ஹிட் ஆச்சு.
மாத்தாடு மாத்தாடு மல்லிகை மாத்தாடு மாத்தாடு மல்லி.
நைன்டீன் நைன்டி செவனில் இந்த அருணாச்சலம் படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த படம் மூலியமாக பெஸ்ட் டைரக்டர் அவார்டும் அந்த இயரில் நம்ம சுந்தர்சிக்கு கிடச்சிச்சு.
ஒன்று புறப்பட்டதே அதுக்கு நல்ல காலம்.
நம்ம தமிழ் சினிமாவில் எவ்வளவோ சாதனைகள் படைச்சிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு டெக்னாலஜியும் இல்லாத ஒரு காலத்தில் ஒரு படத்தை இருபத்தி நாலு மணி நேரத்திலேயே வந்து ஷூட் பண்ணி முடிச்சிருக்காங்கன்னா அது சுயம்வரம் தான்.
ஒரு பதினாலு இயக்குனர்கள் செலக்ட் பண்ணி அவங்கவுங்களுக்கு ஒரு போர்ஷன் பிரித்து கொடுக்கப்பட்டுச்சு.
இந்த படத்தில் பதினாலு டைரக்டர்ஸ், இருபத்தி நாலு கேமராமேன், இருபத்தி அஞ்சு ஆர்ட் டைரக்டர்னு சேர்ந்து மொத்தமாகவே வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே இந்த படத்தில் வந்து டெக்னிக்கல் வைஸில் வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் பதினாலு டைரக்டரில் நம்ம சுந்தர் சியும் வந்து இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார். இந்த படத்தை நைன்டீன் நைன்டி நைனில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க சுயம்வரம். இந்த படத்தில் நிறைய முன்னணி ஆக்டர்ஸ் எல்லாமே நடிச்சிருப்பாங்க. நைன்டீன் நைன்டி நைனில் வந்து முன்னணி ஆக்டரில் வந்து நம்ம பிரபுதேவா இருந்திருக்காரு. அவரும் இந்த படத்தில் வந்து ஒரு மெயின் கேரக்டரில் நடிச்சிருப்பார்.
போனாலும் ஏன்னா டிரைவர்லேருந்து எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு வச்சுருந்தோம்.
கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிடும்.
ஒரு கேமரா வேணும்னா ரெண்டு கேமரா இருக்கும்.
இந்த படத்தை பற்றி முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெஷ்ஷான ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் அடுத்து வரப்போகுது. அந்த வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
வேணும் தில்லு.
அதுக்கப்புறம் நம்ம சுந்தர் சி ரெண்டாயிரத்தி ஒன்று வரைக்கும் பன்னெண்டு படங்கள் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அந்த பன்னெண்டு படங்களையும் ஃப்ளாப்பும் ஆயிருக்கு, சில படங்கள் ஹிட்டும் ஆயிருக்கு. ரெண்டாயிரத்தி மூணில் அன்பே சிவம், வின்னர்னு ரெண்டு படங்கள் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க.
பொழைச்சு போங்க.
இந்த ரெண்டு படத்தில் அன்பே சிவம் ஒரு ஃப்ளாப் மூவியாக இருக்குது நம்ம சுந்தர் சி கெரியரில். ஆனால் சுந்தர் சி கெரியரில் ஒன் ஆஃப் the best மூவியாகவும் இருக்குது இந்த அன்பே சிவம் மூவி. ஏன்னா இந்த படம் ஒரு cult classic movie.
I can't believe he did this to me.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அன்பே சிவம் ஒரு கிளாசிக் கல்ட் மூவி. இந்த படத்தில் இருக்க எல்லா சீனும் எல்லா ஜென்ரேஷனுக்கும் ஏற்ற மாதிரி நம்ம சுந்தர் சி இந்த படத்தை டைரக்ஷன் பண்ணியிருப்பார்.
ஊரெல்லாம் இந்த மாதிரி நிறைய சாமி இருக்கு, நமக்கு தான் தெரியல. நம்புங்க.
சுந்தர் சி எல்லா படங்களும் ஃபீல் குட் மூவியை தான் டைரக்ஷன் பண்ணுவார். இந்த அன்பே சிவம் மூவியும் கூட ஒரு ஃபீல் குட் மூவியை தான் வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார்.
பாலும் போத தரும், சாராயம் போத தரும், ரெண்டையும்.
இந்த படத்தில் வந்த அன்பு சிவம் கேரக்டரை அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் எழுதியிருப்பார் நம்ம சுந்தர் சி. இதே இயரில் வந்த நம்ம வின்னர் மூவி சுந்தர் சியோட கெரியர் பெஸ்ட் மூவியாக இருந்துச்சு. இந்த படத்தில் பிரசாந்த் வடிவேலோட ஆக்டிங் அவ்வளோ சூப்பராக வந்து நம்ம சுந்தர் சி வாங்கியிருப்பார்.
ஆமா, பெரிய டீச்சர் இவ, போடி வேலையை பாத்துக்கிட்டு.
அண்ணே,
நான் யாருக்கிட்டையும் பேசுற மாதிரி இல்ல.
அண்ணன் பேசல.
இந்த படத்தில் வர அவ்வளோ சூப்பரான காமெடியையும் நம்ம வடிவேலோட டைமிங் காமெடியும் இந்த படத்தில் அவ்வளோ சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும்.
ஃபஸ்ட் டைம் வந்து நானும் வடிவேல் காம்பினேஷன். ஸோ வடிவேல்கிட்ட கேட்டால் ரொம்ப ஃபீல் பண்ணார், என்னென்ன கால் உடஞ்ச போது வந்து கூப்பிட்றீங்களா, என்னால் நடக்கக்கூட முடியாது.
இந்த படத்தில் வந்த ஸ்டோரி என்னமோ சின்ன ஸ்டோரி தான். ஆனால் நம்ம சுந்தர் சி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேயும் இந்த படத்தில் காமெடியையும் அவ்வளோ விறுவிறுப்பாக கொண்டு போயிருப்பார் நம்ம சுந்தர் சி. நம்ம சுந்தர் சிக்கு மொத்தமாகவே மூணு ஸ்டோரி தான் இருக்கும். அதில் ஒன்று லவ் ஸ்டோரி, இன்னொன்று love with action story, full and full action comedy கலந்த ஸ்டோரி. இந்த வகையில் நம்ம வின்னர் படம் வந்து full and full action with love story. ஆனால் இந்த படத்தில் விறுவிறுப்பாக கொண்டு போனாலும் இந்த படத்தில் நம்ம வடிவேலோட போர்ஷன் அவ்வளோ சூப்பராக காமிச்சிருப்பாங்க, அவ்வளோ சூப்பராகவும் எழுதியிருப்பார் நம்ம சுந்தர் சி.
இப்போ உதாரணத்துக்கு ஒரு சீன், அது அந்த சீன்ல என்னன்னா ஒரு ஹீரோயினுக்கு வந்து ஹீரோ அடி.
ரெண்டாயிரத்தி நாலில் நம்ம சுந்தர் சி ஆக்ஷன் கிங் அர்ஜுனை வச்சு Giri படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணார். இந்த படம் முழுக்க முழுக்க ஆக்ஷனை மையமாக வச்சு இந்த படத்தை ரெடி பண்ணார் நம்ம சுந்தர் சி. இந்த படம் நம்ம சுந்தர் சிக்கு மட்டும் இல்லாமல் ஆக்ஷன் கிங் அர்ஜுனுக்கும் இந்த படம் ஒரு கம்பேக்காக.
Iyer bakery care of Veerabahu. ஏய், நம்பர் எழுதிக்கடா அப்படியே.
இந்த படத்திற்கு நம்ம டி இமான் மியூசிக் போட்டிருப்பாரு. இப்போ வரைக்கும் யாருக்கும் தெரியாது இந்த படத்தை நம்ம டி இமான் தான் மியூசிக் போட்டிருக்காருன்னு.
நம்ம நைன்டீன்ஸுக்கு அப்புறம் வடிவேலு சுந்தர்சிக்கான காம்போனாலே அது வெற்றிக்கான காம்போவாக தான் இருக்கும். அப்படி வந்த நம்ம வின்னர் படமும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடைஞ்சிச்சு. அதை தொடர்ந்து வந்த நம்ம Giri மூவியும் மெகா ஹிட் ஆச்சு.
தேடாத அட்ரஸ் எழுதிக்க. அவனே ஆளை குட்டி வர்றேங்கிறான், அவன்கிட்ட போய் அட்ரஸ் தர்றேங்கிறான் பார்.
இந்த படத்தில் நம்ம வடிவேலு அவரோட ஆக்ஷன் மூலிமா அவ்வளோ சிரிக்க வச்சிருப்பாரு நம்மளை.
ஏன்டா
இந்த படத்தில் நம்ம வடிவேலுவோட பேக்கரி காமெடி எல்லாம் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அந்த டைமில்.
என்ன மேட்ரு?
உங்க அக்கால ஐயர் கூட அனுப்பிட்டுல நீ பேக்கரி வாங்கிருக்கியா?
நம்ம இயர்லி டூ கேல இந்த படத்தை ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ இருக்க எல்லாரும் இந்த படத்தோட ஆக்ஷன் பிளாக்கும் நம்ம ஆக்ஷன் கிங் அர்ஜுனோட ஸ்டைலும் அவ்வளோ செம்மையாக ட்ரெண்டிங் ஆச்சு.
கையா வச்சுக்கிட்டு சும்மா இருடா.
இப்போ வரைக்கும் நைன்டீன் கிட்ஸ் கிட்ட கேட்டால் கூட இந்த படத்திற்கான நினைவுகள் இன்னுமே மறக்காமல் இருக்குது எல்லாருக்கிட்டையும்.
அடிக்கிறான் அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க. ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத.
நம்ம வின்னர் காம்போலா வந்த லண்டன் மூவி அதே வருஷம் நம்ம சுந்தர்சி டைரக்ஷனில் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் ஹிட் அடைஞ்சிச்சு.
வரைக்கும் அடிக்கிறானே.
இந்த படத்தில் இருக்க எல்லா காமெடி சீனும் ஒர்க் அவுட் ஆகி நம்ம சுந்தர்சி படம்னாலே குலுங்க குலுங்க சிரிக்க வைப்பாருன்னு சொல்லி நம்பி போனாங்க ஆடியன்ஸ். அதனாலேயோ என்னமோ நம்ம சுந்தர்சி படங்களுக்கு இப்போ வரைக்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ் அதிகமாகவே இருக்குது. அவங்களாம் இருக்கிறனால தான் கதையே இல்லாமல் வந்த அரண்மனை சீரீஸ் இப்போ ஹிட் ஆச்சு. தொடர்ந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் தகதிமிதா, சின்னான்னு ரெண்டு படங்கள் வந்துச்சு. இந்த ரெண்டு படமும் நம்ம சுந்தர்சி கெரியரில் ஒன் ஆஃப் the flop மூவியாக இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி ஆறில் ஒரு படம் மட்டும் ரிலீஸ் பண்ணார் நம்ம சுந்தர்சி. நம்ம மாதவனை வச்சு ஒரு படத்தை ரிலீஸ் பண்ணார். இந்த படமும் ஃப்ளாப் ஆச்சு.
இந்த முதல் முறையாக உள்ள போட் ஓட்டுனது ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் சாம்பியன்.
அதுக்கப்புறம் நம்ம தமிழ் சினிமாவில் சுந்தர்சி நாலு வருஷமாக காணாமல் போயிட்டாருன்னு சொல்லலாம். எந்த படமும் அவர் வந்து சரியாக வந்து ரிலீஸ் ஆகலை, எந்த படமும் அவர் வந்து ஷூட்டும் பண்ணல. அதுக்கப்புறம் தரமான ஒரு கம்பேக்கில் ரிலீஸ் ஆன படம் தான் தலைநகரம், யூமி நகரம்.
இது என்ன நான் தானா, ஏன் இந்த மாற்றம்?
இந்த படம் மூலிமா நம்ம சுந்தர்சிக்கு டைரக்ஷன் மட்டும் வராது, ஆக்டிங்கும் வரும் சொல்ல வச்ச படம் இந்த தலைநகரம்.
சொல்லிட்டு போ.
சொல்லு.
என்னடா நம்ம சுந்தர்சியோட ஆக்டிங்கும் இந்த படத்தோட ஆக்ஷன் பிளாக்கும் சூப்பராக இருந்தாலும் நம்ம வடிவேலுவோட ஆக்டிங் வந்து இந்த படத்தில் அவ்வளோ சூப்பராக இருந்திருக்கும். அவரோட டைமிங் காமெடி வந்து இந்த படத்தில் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகிருக்கும். மெயினாக நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சுந்தர்சி படங்கள் எடுத்துக்கிட்டாலே அவரோட படங்களை டைமிங் காமெடி பெஸ்ட்டாக இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ வந்து மதகஜராஜா ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் டைமிங் காமெடியை வச்சே வந்து எல்லாமே வந்து எல்லா ஸ்கிரிப்டும் டைமிங் காமெடியை வச்சே வந்து அவர் வந்து பண்ணுவார். இந்த படத்துலையும் டைமிங் காமெடியை வச்சு வந்து செம்மையாக வந்து பண்ணியிருப்பார். நம்ம வடிவேலை வச்சு வந்து சூப்பராக பண்ணியிருப்பார்.
ரெண்டு பேரா மாமி? இவ்வளவு நாளா இது தெரியும்.
இந்த படத்தோட மியூசிக் நம்ம தமன் பண்ணியிருப்பார். இந்த படத்தில் இருக்க எல்லா சாங்கும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. இந்த படம் ஹிட்டுக்கு அப்புறம் ரெண்டு வருஷம் கழித்து Kalakalappu படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணார் நம்ம சுந்தர்சி.
ரொம்ப ரொம்ப கம்மியா இருப்பாங்க.
முழுக்க முழுக்க டிஃப்ரெண்ட் காம்போவில் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் இந்த படத்தை வந்து ரெடி பண்ணியிருப்பார் நம்ம சுந்தர்சி. இந்த படத்தில் இருக்க எல்லா காமெடி சீனும் இப்போ வரைக்கும் பேசும் பொருளாக இருக்குது. இந்த படத்தில் விமல், அஞ்சலி, ஓவியா, சிவா, சந்தானம் மற்றும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருப்பாங்க.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா?
இந்த படத்தை ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த படத்தில் இருக்க எல்லா காமெடி சீனும் மெயினாக நம்ம சந்தானமோட காமெடி சீன்லாம் மீம் டெம்ப்ளேட்டாக இப்போ வரைக்கும் ட்ரெண்டிங்கில் இருக்குது. எல்லாரும் மீம் போடுற அளவுக்கு வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது இந்த காமெடி சீன்ஸ்.
வைக்கா போர்க்குள்ள ஒளிஞ்சிட்டு யாரு கூட ஐஸ் பாய் விளையாடுறா? இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
இந்த படத்தில் வர சந்தானம் போர்ஷன் ஒரு பெரிய ப்ளஸ் கூட சொல்லலாம். இந்த படத்தில் அவ்வளோ சூப்பராக காமிச்சிருப்பாங்க, அவ்வளோ பில்டப்பும் பண்ணியிருப்பாங்க நம்ம சந்தானம். நம்ம சந்தானமுக்கு வந்து இந்த படம் வந்து ஒரு பெஸ்ட் மூவியும் கூட சொல்லலாம்.
இங்க தான்டா அழிக்கும் சிரிக்கிறான் பாரு.
இந்த படத்தில் ரெண்டு வெவ்வேறு கேரக்டருடைய ஹீரோக்களும் அவங்களுடைய கோலை எப்படி அடைஞ்சாங்கன்னு சொல்லி இந்த படத்தில் ஃபுல்லாக வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட கதையே வந்து இதுதான். அவ்வளோ சூப்பராக வந்து இந்த படத்தை வந்து டைரக்ஷன் பண்ணியிருப்பார் நம்ம சுந்தர்சி.
Bad time.
Thank you.
டேய், என்கிட்ட வாங்கின காசை கொடுக்காத பத்தியோ இல்ல.
இந்த Kalakalappu படத்திற்கு முன்னாடியே நம்ம விஷாலா வச்சு ஒரு படத்தை பண்ணியிருப்பாரு நம்ம சுந்தர்சி. அந்த படம் தான் இப்போ ரிலீஸ் ஆன மதகஜ ராஜா. இந்த படம் வந்து ஏன் ரிலீஸ் ஆகலைன்னா இந்த படத்தில் சில கடன் பிரச்சனை காரணமாக வந்து இந்த படத்தை அப்போ ரிலீஸ் பண்ண முடியாமல் போச்சு. அப்போ நம்ம சுந்தர்சி இந்த மதகஜ ராஜாவை ஒதுக்கி வச்சு கலகலப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணார். இந்த Kalakalappu ஸ்கிரிப்டும் மதகஜராஜா ஸ்கிரிப்டும் சேமாக இருக்கிறதுனால வந்து இந்த Kalakalappu ஸ்கிரிப்டை வந்து அப்படியே ஸ்டார்ட்டும் பண்ணி இந்த படத்தை ரிலீஸும் பண்ணி இந்த படத்தையும் வந்து ஹிட்டும் ஆக்கிட்டாரு நம்ம சுந்தர்சி.
நம்ம மதகஜ ராஜா ரிலீஸ் ஆக வேண்டிய டைமில் தான் நம்ம Kalakalappu ஸ்கிரிப்டை நம்ம சுந்தர் சி ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், மதகஜ ராஜாவும் கலகலப்போட ஸ்கிரிப்டும் ஒரே ஸ்கிரிப்ட் தான், ரெண்டும் ஒரே ஸ்டோரியாக தான் இருந்திருக்கு. சேம் ஸ்டோரி தான். ஏன்னா ஒரே இயரில் வந்த ரெண்டு ஸ்டோரியும் சேமாக தான் வந்து நம்ம சுந்தர் சி ரைட் பண்ணியிருக்காரு.
தான் போட்டா புடிச்ச டச் போன்ல டச் பண்ணி
ஒரே ஒரு ஸ்டோரி தான், வேறு வேறு காம்போ, வேறு வேறு செட்டிங்கில் வந்து இந்த படங்கள்லாம் ரெடி பண்ணியிருப்பார். மெயினாக வந்து Kalakalappu, மதகஜராஜா வந்து இப்படி தான் பண்ணியிருப்பார் நம்ம சுந்தர் சி. இது போக வந்து நம்ம ஆம்பளை படமும் இதில் வந்து ஏட் ஆகும் இந்த ஸ்டோரியில். Kalakalappu படத்திற்கு அப்புறம் தீயா வேலை செய்யணும் குமார் படத்தை வந்து ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தில் வந்து சித்தார்த் சந்தானம் நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ஒரு ஃப்ளாப் மூவி. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து நம்ம சுந்தர் சி அரண்மனை சீரீஸுக்குள்ளே போயிட்டார். இந்த அரண்மனை படத்தை வந்து ஃபஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. இந்த ஃபஸ்ட்டு பார்ட் செம ஹிட் ஆச்சு. ஒரு பேயை வச்சு எவ்வளோ ஃபன் பண்ண முடியுமோ அவ்வளோ ஃபன் பண்ணியிருப்பார் நம்ம சுந்தர் சி.
பெட்ரோமாக்ஸ் லைட்டே தான் வேணுமா அடிப்பே.
அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன ஆம்பளை படம் ஒரு சுமாரான ஹிட் தந்தாலும் இந்த படத்தில் இருக்க காமெடி சீன்லாம் இப்போ வரைக்கும் சலிக்காமல் இருக்குது.
பேரு ஆர்டிஎக்ஸ். நான் குத்துனா கொலாப்ஸ் ஆயிடுவேன், முட்டனா மெமரி லாஸ் ஆயிடுவேன்.
நம்ம ஆம்பளை படத்திற்கு அப்புறம் தொடர்ந்து அரண்மனை சீரீஸ், Kalakalappu சீரீஸ் நம்ம சுந்தர் சி பண்ணியிருக்காரு. இப்போ ரிலீஸ் ஆன அரண்மனை ஃபோர் வரைக்கும் நம்ம சுந்தர் சிக்கு ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டும் அடைஞ்சிருக்கு. என்னடா நம்ம சுந்தர் சி அரைச்சமாவே அரைச்சாலும் மார்க்கெட் குறையாத டைரக்டர் லிஸ்ட்டில் இப்போவும் டாப் டென் பட்டியலில் அவரும் இருக்கார்.
போகலாமா சேலம்?
நீங்கள் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், சுந்தர் சி டைரக்ஷன்லையும் ஆக்டிங்லேயும் வந்த படங்களில் உங்களுக்கு என்ன படம் பிடிச்சிருக்குன்னு. Thank you for வாட்சிங். நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.